செய்தி <ion> మనం మనం వాళ్ళు సాయంత్రం దా కాగా ఈ బాగు తర్వాత మాట్లాడుతుంది గురించి అని ఎందుకు ఈయననుకోండి ఈ జరిగిందా నేను చెప్పలేదని తిరుపతికి చెప్పాను ఏందో పరిస్థితి ఏంటని అడిగితే పోలీసులు పోయించు వాళ్ళ வீடுக்கு போன் பேசினா தெளிசுங்க ஓபுல போட்டு மாமூல் தாடி போதும் அனுப்ப நேரம் சாசேப்பு அணி வாடிக்கு அண்ணா இது போல வச்சு இது போல போல ஓபிள் ஊழி மாதாடுத்து போல

இப்ப ஐந்து தக தின தினா மனுஷி அது இப்படி மாதிரி அதிக்காரம் மனித இப்படி ரிகார்டு அது அந்த கதா தான் ಅದೇತನ ಗ್ರಾಮ ಕದ್ದು ಎಂದ